எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். இந்த ஒரு வார்த்தை ரொம்பவே உண்மையான விஷயங்க. இந்த ஒரு வார்த்தை ஒரு கோல்டன் வேர்ட்ஸ்னு கூட சொல்லலாம். ஒவ்வொருத்தவங்களுடைய எண்ணம் தான் அவங்க வாழ்க்கையை செதுக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். அந்த வகையில் அதை பற்றின ஒரு சின்ன கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக இந்த கதையை கேளுங்க. ஒரு பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ரயில் நிலையம். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய மக்கள் தினம் தினம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மனிதர் எப்பவுமே ஒரு அழுக்கு சட்டை போட்டுட்டு அந்த பிளாட்ஃபார்மில் உட்கார்ந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருப்பார். அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். காலையில் கரெக்டாக வந்துடுவார். வந்துட்டு அந்த பிளாட்ஃபார்மில் உட்காருவார். உட்கார்ந்ததுக்கப்புறம் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவார். யாராவது காசு போட்டாங்கன்னா அதை வாங்கிட்டு சாயங்காலம் கரெக்டாக கிளம்பிடுவார். அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்குது. அங்கே தான் அவர் போய் தங்குவார். இப்படி தான் அவர் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அவர் அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற எந்த குறிக்கோளுமே இல்லாமல் தினம் தினம் அப்படியே வந்துட்டு இருக்க இப்படியே காலங்கள் கடந்து போயிட்டு இருக்கு. ஒரு சமயம் எப்பவும் போலமே அவர் உட்கார்ந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அந்த சமயம் நல்ல ஒரு பெரிய மனிதர் பார்க்கறதுக்கு ரொம்பவே பணக்காரர் மாதிரி தோன்றாரு. அவரு அந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து போயிட்டு இருக்காரு. உடனே இந்த பிச்சைக்காரருக்கு மனசுல ஒன்று தோணுது. இந்த ஆளை பார்க்க ஒரு பெரிய தொழிலதிபர் மாதிரி இருக்கு, இவர்கிட்ட நம்ம யாசகம் கேட்டோம்னா கண்டிப்பா நிறைய காசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள தோணுது. உடனே அந்த மனிதர்கிட்ட போயிட்டு, ஐயா தயவு செய்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யுங்கய்யா அப்படின்னு அவருடைய டோன்லேயே அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த பிஸ்னஸ்மேன் இவரை பார்த்துட்டு, நீங்கள் எவ்வளவு காலமாக பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் சொல்கிறாரு, ஐயா நான் பல வருஷங்களாக இங்கே தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், ஏதாச்சும் தர்மம் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்களா ஐயா, பரவாயில்ல, சரி நான் ஒரு பிஸ்னஸ்மேன், நான் இப்போ ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட கொடுத்தேன்னு அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காசு கொடுத்தேன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ்மேன் இந்த பிச்சைக்காரர்கிட்ட கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு இந்த பிச்சைக்காரன்ட்ட பதிலே இல்லை. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் என்ன சொல்கிறான்னா, ஐயா நானே இங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், என்கிட்ட என்னையா இருக்குது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, உங்களால் முடிஞ்ச உதவியாச்சும் செய்யுங்கய்யா அப்படின்னு திரும்பவுமே அவனுடைய அந்த டோன்லேயே பேச ஆரம்பிக்கிறான். உடனே அந்த தொழிலதிபரும் இவர்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நான் மறுபடியும் உன்கிட்ட சொல்கிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் மேன், எனக்கு ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நான் செய்ய மாட்டேன். இப்போ நான் ஒரு விஷயத்தை கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீ என்கிட்ட ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் அது ஈடாகும். எனக்கு தெரிஞ்சு நீ யாருக்குமே இது வரைக்கும் எதுவுமே கொடுத்ததில்லை போல. முதல்ல நீ வந்து இந்த பழக்கத்தை மாற்று, யாருக்காவது ஏதாவது கொடுத்து பழகு, அப்போ தான் வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்தில் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ்மேன் போகிற போக்கில் ஒரு விஷயத்த அந்த பிச்சைக்காரன்ட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பிச்சைக்காரனும் உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். என்னது இது, இவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே, அப்படின்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் அவர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு படுது. இந்த பிச்சைக்காரனுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இவனுக்கு ஒன்று தோணுது, எத்தனை நாட்டு தான் எல்லார்ட்டையும் பிச்சை எடுக்கிறது, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர நம்ம யாருக்குமே இது வரைக்கும் ஒரு சின்ன உதவி கூட செஞ்சதே இல்லையே, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு இவர் மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு. அப்படியே பல மணி நேரம் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலுமே அந்த யோசனையில இருந்து இவரால் வெளியே வரவே முடியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை ஒன்று வருது. நம்ம பேசாம ஒரு வழி பண்ணுவோம், யாரெல்லாம் நமக்கு காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை அவங்க கையில கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு பொருளுமே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நிறைய அழகான பூக்கள் பூத்திருக்கு. உடனே இவருக்கு ஒரு யோசனை வந்துருச்சு, நம்ம பேசாமல் இந்த பூக்கள் எல்லாத்தையுமே சேகரித்து நம்ம நாளைக்கு எல்லோருக்கிட்டையும் அதை ஒன்று கொடுப்போம் அப்படின்னு யோசனை வருது. அப்புறம் நைட்டு தூங்கும்போது இது ஒரு நல்ல யோசனை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே காலையில் வெள்ளனை எந்திரிச்சு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போகிறாரு. போகும்போது சின்னதாக ஒரு பையையுமே எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் நிறைய பூக்களை எடுத்து அந்த பையில போட்டு யாரெல்லாம் வந்து அவருக்கு காசு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லோருக்குமே ஒரு பூவை பரிசாக கொடுத்து விடுறாரு. இவர் செய்கிற அந்த செயல் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. பரவாயில்லையே, நம்ம வந்து பிச்சை தான் போடுறோம், ஆனாலும் அதுக்கு பதிலாக இவர் வந்து ஒரு பூக்கள் கொடுக்குறாரே, இது நல்ல விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு இவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வர இவர் இதை வந்து வாடிக்கையா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. தினம் தினம் மக்கள் யாசகம் கொடுக்கறது அதிகமாயிட்டே போகுது. எல்லா மக்களுமே இவரை வந்து நல்ல விதமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லோருமே அந்த பூக்களை பத்திரப்படுத்தி அவங்க வீட்டுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நாட்கள் அந்த பூக்கள் இல்லாத சமயத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இவருக்கு யாசகம் கொடுக்கறதே குறைச்சிட்டாங்க. இப்போ இவருக்கு புரிய வருது, நம்ம ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் மக்கள்கிட்ட இருந்து திரும்ப நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு. இந்த விஷயத்தை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்படியே ஒரு சில வாரங்கள் போயிட்டு இருக்கு. இப்படி போகும்போது ஒரு சமயம் யதார்த்தமா ஒரு பிஸ்னஸ் மேனை பார்த்தாரு பார்த்தீங்களா? அதே மனிதர் அந்த ரயில் பெட்டியில பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே இந்த பிச்சைக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவர் தான் இவர் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தவர். உடனே வேகமா ஓடி வந்து அந்த பிஸ்னஸ் மேன் கிட்ட, ஐயா என்ன ஞாபகம் இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அவருமே, ஏன் ஐயா நல்லா ஞாபகம் இருக்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த பிச்சைக்காரர் சொல்றாரு, ஐயா முன்னாடி பார்க்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் என்னோட கேட்டீங்க, அதாவது நான் ஒரு பிஸ்னஸ் மேன், நான் உனக்கு ஒரு யாசகம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக ஏதாவது நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. இப்போது நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் என்கிட்ட இருக்கு, இப்போ ஏதாவது காசு இருந்தா எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் கேட்கிறாரு. அந்த பிஸ்னஸ் மேனுமே சரி ஏதோ ஒன்று செய்கிற போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்கெட்டில் இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்த பிச்சைக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த பிச்சைக்காரர் அந்த காசை வாங்கிட்டு, இவன் பையில இருந்த ஒரு பூவை எடுத்து அந்த மனிதருக்கு பரிசாக கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே அந்த பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பரவாயில்லையேப்பா, நீ இவ்வளவு நாளாக பிச்சை எடுத்துட்டு இருந்த, ஆனால் இப்போ நீ ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறிட்ட. எப்போ நீ மற்றவங்க கொடுக்குற பொருளுக்கு அதுக்கு ஈடானதா இல்லை என்றாலும் கூட உன்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு இருக்கியோ அப்போவே நீ வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறிட்ட, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர்கிட்ட கை குலுக்கிட்டு கட்டி தழுவுறாரு. இந்த விஷயத்த அந்த பிச்சைக்காரர் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு நாளாக இவருடைய வாழ்நாளில் யாருமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதே கிடையாது. உடனே அடுத்த ஸ்டேஷன் வருது. அந்த ரயிலிருந்து கீழே இறங்கிட்டு உடனே வானத்தை பார்த்து ரொம்ப சத்தமாக கத்துறாரு. இதுக்கு மேலே நான் ஒரு பிச்சைக்காரன் கிடையாது, நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி வாய் விட்டு சத்தமாக கத்துறாரு. அதை பார்த்த மற்ற மக்கள் எல்லோருமே என்ன இந்த ஆளு மூளை கலங்கி போயிடுச்சோ அப்படின்னு இவர் பைத்தியக்காரன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் இந்த பிச்சைக்காரர் முடிவெடுத்துட்டாரு. அன்னையிலிருந்து பிச்சை எடுக்கிற விஷயத்த அவர் விட்டுறாரு. அப்படியே ஒரு ஆறு மாதம் போகுது. ஆறு மாதங்கள் கழித்து அதே ரயில் நிலையம். ஆனால் இந்த சமயம் ரெண்டு பேர் கோட் சூட்டு போட்டுட்டு வராங்க. இப்போ அந்த புதுசாக கோட் சூட் போட்டுட்டு வர பிஸ்னஸ் மேன் பக்கத்தில் இருக்க பிஸ்னஸ் மேன்ட்ட கேட்குறாரு, ஐயா என்ன ஞாபகம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இன்னொரு மனிதர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் சரியா ஞாபகம் வரலங்க அப்படின்றாரு. உடனே இவர் சொல்கிறாரு, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் இந்த ஸ்டேஷனில் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு கோட் சூட் போட்டுட்டு வந்து என்னை பார்த்து நீயும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அன்னையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையோட திசையை மாற்றிக்கிட்டேன். அப்போ நான் முடிவெடுத்தேன், நான் பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ நான் பூக்களை வச்சு ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நான் பூக்களை வாங்கி நிறைய இடத்துக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பெரிய பூ வியாபாரியாக மாறிட்டேன், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறிட்டேன். நீங்கள் சொன்னது பளிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோட் சூட் போட்டுட்டு ஒரு பெரிய மனிதர்கள் தோற்றத்தில் நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அந்த பிஸ்னஸ் மேனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனாலுமே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீங்களோ அதே போல தான் இந்த சமுதாயமும் நினைக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே உங்களுக்குள்ளே தோன்ற எண்ணங்களாகட்டும், நீங்கள் உங்களை பற்றி நினைக்கிற விஷயங்களாகட்டும் எப்போவுமே உயர்வாக வைங்க. அப்படி உயர்வாக நினச்சா மட்டும்தான் இந்த சமூகமுமே உயர்வாக நினைக்கும். நீங்களே உங்களை ரொம்ப தாழ்வாக நினச்சிங்கன்னா அப்போது இந்த சமூகமே தாழ்வாக தான் நினைக்கும், மரியாதையுமே குறைக்க ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி உங்களை பார்க்குறீங்களோ அப்படி தான் சமூகமே உங்களை பார்க்கும். ஸோ நீங்கள் உங்களை பார்க்குற விதத்தை மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் உங்களை பார்க்குற விதமும் மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.